வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலிலேருந்து எப்போவுமே அவங்க செஞ்ச தப்பை ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் நாமளே எப்படியாவது அவங்கள கோத்துட்டா மட்டும்தான் நம்ம அந்த கேஸ்லேருந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கான ஒரு ஒரு முயற்சியும் ஸ்டெப்பையும் அவர் ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சுனே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சிசிடிவி கேமராவை எட்டுன்னு போயிட்டு டேரெக்டாகவே பைரவி அஞ்சலி மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இதோ பாருங்க, இதை எட்டுன்னு போயிட்டு நான் கோர்ட்டில் கொடுத்தேன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் உடனே தண்டனை கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது கிடைக்கல எனக்கு மேட்டர் இல்லை. ஏன் இலக்கியா எனக்கு வேணும், என் இலக்கியா வெளியே வரணும். உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு, நீங்கள் ஃபோர் டுவெண்ட்டி முல்லை மாதிரியும் முடிச்சு வைக்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு உண்மையும் வாங்கவும் முடியாது. நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சிச்சு. உங்கள்கிட்ட பகை செய்கிற வேலையை எங்களுக்கு வேணாம், எங்கள் பொழப்பு உண்டு நாங்கள் உண்டுன்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டுக்கு நாங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றோம். அதனால் தேவையில்லாமல் இனிமேல் அந்த கேஸில் எங்களை சம்மதம் படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டாக சொல்கிறாரு. இதை கேட்டதும் அவங்க வந்து டே டே என்ன பயந்துட்டியா, உன் பொண்டாட்டி பக்கம் தப்பு இருக்குன்னதும் உடனே பார்க்குறேன் என்னம்மா ஜால்ரா தட்டுறான்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடும். உடனே கடுப்பான நம்ம தலைவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உடனே ஓஹோ அப்படியா, உங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி பதில் சொல்லணுமோ அப்படி எப்படி பதில் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். இப்படி ஸ்மூத்தாக சொல்கிறதுனால தானே இந்த அளவுக்கு பண்ணுறீங்க, உங்களுக்கு எல்லாம் வைக்கிற விதத்தில் நான் வைக்க தான் போகிறேன் ஆப்பு, இதுக்கு மேலே உங்களுக்கு வார்னிங் எல்லாம் இல்லை, டேரெக்டாகவே ஆப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. உடனே பார்க்கணுமே பைரவி வந்து என்ன தான் உன்னால் பண்ண முடியும் பண்ணிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே போலீஸ் எல்லாம் ஒரு பக்கம் வராங்க. வந்து அஞ்சலி அரெஸ்ட் பண்ணி இழுத்துன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் பைரவி அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்னடா நடந்துச்சு ஏதா நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்குள்ளாவே எல்லாமே ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிச்சு. அப்படி என்னதான்டா நடந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. கரெக்டாக அந்த ஆதாரத்தை போய் டாக்டரை மிரட்டினது எல்லாத்தையுமே எடுத்து காட்டிடுறாங்க. இதெல்லாம் பார்த்ததும் எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க எல்லாரும். ஆளுக்கு ஒரு பக்கம். ஒரே ஒரு பிரச்சனை தாங்க, அது வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை மாறி நிற்கிது. அப்படி என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களே, அவங்க இருந்துன்னு வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாத்தினாங்களா, இப்போ அவங்க வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயமும் தெரிய வந்துருச்சு. இந்த குழந்தைய எப்படி அழிக்க முடியும், அந்த டாக்டர் எப்படி வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொன்னால் இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது, இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இதை நாம தான் கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு டாக்டர் இல்லை மூணு டாக்டர் வச்சு இதை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவால் எல்லாரையும் விலைக்கு வாங்க முடியாதுங்க. எல்லாரும் வேலைக்கு போகிறவங்களாவும் இருக்க மாட்டாங்க. நேர்மையாகவும் உண்மையாகவும் தொழிலுக்கு தெய்வ பக்தியாகவும் இருப்பாங்க. அவங்கள மாதிரி ஆளுங்க இப்போ கிடைச்சாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் வராங்க. வரதோட மட்டும் இல்லாமல் நம்ம ஜட்ஜ் அம்மா முன்னாடியே செக் பண்ணுறாங்க, அவங்க வயிற்றுல ஒன்றுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ இந்த டாக்டர் எப்படி இங்கே இந்த மாதிரி வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொன்னால் அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாமல் அவளுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசனை இருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது எது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கலாம். அவன் வந்து செம்ம கடுப்பில் ஒரு பக்கம் வெறியில் சுற்றின்னு இருக்காப்புல. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் நல்லபடியாக நடக்காதுன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் இந்த மாதிரி இருந்து அது எல்லாத்தையும் நம்ம பார்த்து பக்குவமாக நாம தான் தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சிக்கணும், புரிஞ்சுக்கணும். அதுக்கான நேரமும் அதுக்கான காலமும் வரும்போது நாமளே அதை புரிஞ்சுப்போம். அதே போல் நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு இலக்கியாவை எப்படியோ ஒன்று போராடி வெளியே மீட்டுறாரு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நினச்சின்னு இருக்காரு. ஆனால் அது தாங்க இல்லை, இதுக்கு மேலே தான் பிரச்சனை மேலே பிரச்சனை வரப்போகுது. அதை எல்லாத்தையும் பார்த்து ஒரு பக்கம் பயத்தில் இது பண்ண போகிறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக.